3 மாசத்துக்கு ஒரு முறை உங்கள் வீட்டில் இருக்கிற பெட்டை இந்த மாதிரி க்ளீன் பண்ணுங்க. தூசி, அழுக்கு, கறை, கிருமி எல்லாம் இல்லாமல் நல்லா க்ளீனாக இருக்கும். நிறைய பேருக்கு பகலெல்லாம் ஒன்றும் தெரியாது. ஆனால் நைட்டு தூங்க போகிறோன்னு போய் படுத்த உடனே மூக்கு அடைக்கிற மாதிரி இருக்கும், மூக்கில் சளி பிடிச்ச மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பெட்டில் இருக்கக்கூடிய தூசி தான். பெட்டு கவரை நம்ம அடிக்கடி மாற்றுவோம். ஆனால் பெட்டில் இருக்கக்கூடிய தூசி வந்து நிறைய இருக்கும். அதை நம்ம பெருசாக கவனிச்சிருக்க மாட்டோம். தட்டினாலே வந்து பார்த்தீங்கன்னா தூசி நிறைய பறக்கும். ஏன்னா குழந்தைங்க ஏறுவாங்க, குதிச்சு விளையாடுவாங்க. உங்கள் வீட்டில் பெட்ஸ் ஏதாவது இருக்குன்னா அதோட முடியெல்லாம் கூட சம்டைம்ஸ் இருக்கும். அதெல்லாம் நம்ம பெருசாக கவனிச்சிருக்கவே மாட்டோம். ஸோ நம்ம பெட் கவரை அடிக்கடி மாற்றுறதோட மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பெட்டை வந்து ஒரு 3 மாதத்துக்கு ஒன்ஸ் நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அந்த பெட்டு மேலே வந்து தூசியெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்காது. எங்கள் பெட்லேயுமே சில இடத்துல லைட்டாக அழுக்கெல்லாம் இருக்குது. ஆனால் தூரத்துலேருந்து பார்க்கும்போது ஒன்றுமே தெரியல. நல்லா உத்து கவனிக்கும் போது தான் இதை நம்மளால் நோட் பண்ண முடியும். இது க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஓல்டு சாக்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. சாக்ஸ் வந்து க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால சாக்ஸ் எடுத்திருக்கேன். அல்லது நீங்கள் நார்மலாக காட்டன் டவல் ஏதாவது இருந்துச்சுன்னா கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது நார்மல் தண்ணியில் நல்லா நனைச்சிட்டு இதை நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த சாக்ஸ் அப்படின்றதுனால நம்ம கைக்குள்ளே இந்த மாதிரி விட்டுட்டோம்னா நம்ம கையில் எதுவுமே டேரெக்டாக படாது. ஸோ நமக்கு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். மேட்ரஸோட ஓரத்துலேருந்து நீட்டாக க்ளீன் பண்ணிகிட்டே போங்க. அகெயின் வந்து ரிட்டன் திரும்பவும் க்ளீன் பண்ணிகிட்டே வாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இடமா நீங்கள் க்ளீன் பண்ணும்போது எல்லா இடத்தையுமே ஈஸியாக க்ளீன் பண்ண முடியும். அழுக்கு எங்கேயாவது திட்டாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா அதை மட்டும் நல்லா கை வச்சு அழுத்தி தொடங்க. மேட்ரஸ் ரொம்ப தூசியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் துடைக்கும் போதே அந்த சாக்ஸ் வந்து ரொம்ப அழுக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா மறுபடியும் ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணிட்டு பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறமா கையில் இந்த மாதிரி மாட்டிட்டு அகைன் வந்து தொடச்சி விடுங்க. இந்த மாதிரி வரம்பு சைடெல்லாம் நல்லா தொடச்சி விடுங்க. அங்கெல்லாம் தூசி நிறைய இருக்கும். மேட்ரஸ் மேலே பெட் கவர் ஒழுங்காக போடலனாலும் அல்லது வாஷ் பண்ணுறதுக்காக சம்டைம்ஸ் வந்து பெட் கவர் எடுத்துட்டு உடனே நம்ம மாற்ற மாட்டோம். அந்த மாதிரி விட்டாலுமே கொஞ்சம் தூசி அழுக்கெல்லாம் அதிகமாகவே இருக்கும். எங்கள் வீடு ரோடோட கார்னரில் இருக்கிற வீடு. ஸோ நார்மலாக இருக்கிறத விட டஸ்ட் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். இது ஃபுல்லாக தொடச்சி எடுத்தாச்சு. எவ்வளோ அழுக்காக இருக்குது பாருங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி துடைக்கிறதுனால மேட்ரஸ் ஈரமாயிடுமே அப்படின்னு சொல்லி பயப்பட தேவையில்லை. ஏன்னா சாக்ஸை தண்ணியில் நனைச்சிட்டு அதை நல்லா பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறமா தான் இந்த மாதிரி துடைக்கிறோம். மேலே வந்து லைட்டாக ஈரம் படும், அதுவுமே காற்றுல உடனே காஞ்சிரும். ஸோ வந்து ஈரமாயிடுமோ அப்படின்னு நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஸோ ஃபுல் பெட்டும் தொடச்சிட்டேன். எந்த அளவுக்கு அழுக்கு இருக்குது பாருங்க. இதை நார்மலாக நம்ம பார்க்கும்போது சுத்தமாக அழுக்கு இருக்கிற மாதிரியே தெரியாது. இப்போ இந்த சாக்ஸை கழட்டிடுறேன். மேட்ரஸ் மேலே கிருமியெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் வாசனையாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இன்னொரு முறை நான் வந்து துடைக்க போகிறேன். அதை வந்து நார்மலான தண்ணி தொட்டு துடைக்காம ஒரு பவுலில் ஒரு பேக்கெட் கம்ஃபர்ட்டை பிரித்து ஊற்றிருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம நார்மலாக துணி துவைச்சிட்டு கடைசியாக நம்ம வந்து கம்ஃபர்ட் போட்டு அலசுவோம் இல்லையா, அப்போ நமக்கு அந்த ஸ்மெல் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த மாதிரி வந்து நம்ம மேட்ரஸ் மேலே இந்த மாதிரி பண்ணி துடைக்கும் போது நல்லா ஃப்ரெஷ்னஸாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அதுக்காக தான் இந்த ப்ராசஸ் பண்ணுறோம். ஃபஸ்ட் டைம் துடைச்ச சாக்ஸ் இல்லாமல் இன்னொரு சாக்ஸ் இருக்கும் இல்லையா, அதை வந்து இதில் நல்லா டிப் பண்ணிட்டு இதையுமே நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம், ஈரம் இல்லாத மாதிரி. தண்ணி சொட்ட சொட்ட இருந்தால் தான் பிரச்சனை. நம்ம வந்து நல்லா பிழிஞ்சிட்டு தான் துடைக்கிறோம் அப்படின்றதுனால எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த மாதிரி துடைக்கும் போது ஃபேன் போட்டு விட்டுருங்க. நம்ம துடைக்க துடைக்க உடனேவே அது கொஞ்சம் நேரத்தில் காஞ்சிடும். ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு எப்படி பெட்டோட கார்னர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி பெட்டு ஃபுல்லாகவே தொடச்சி விட்டோமோ அதே மாதிரியே இந்த தடவையும் தொடச்சி விட்டுருங்க. கல்லுப்பு சேர்த்துருக்கனால கிருமியெல்லாம் எதுவும் இல்லாத மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்ம வந்து இந்த கம்ஃபர்ட் ஃப்ராக்ரன்ஸ் சேர்த்துருக்கும் போது இது வந்து ரொம்ப வாசனையாலாம் இருக்காது, லைட்டாக அந்த ஃப்ரெஷ்னஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் மேட்ரஸ் பற்றின video அப்படின்றதுனால நான் ஒரு விஷயம் சொல்லவா, இந்த ஸ்ப்ரிங் மேட்ரஸ் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் வாங்க போகிறீங்கன்னா தயவு செஞ்சு வாங்காதீங்க. முதுகு வலி வந்து கொஞ்சம் அப்பப்போ இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வந்து இந்த ஸ்ப்ரிங் மேட்ரஸ் வந்து அவாய்ட் பண்ணுறது பெட்டர் அப்படின்றது நான் நினைக்கிறேன். ஹெல்த்துக்கு நல்லா இருக்கிற மாதிரியான மேட்ரஸ்லாம் அவைலபிள் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் அப்படின்றதுனால நிறைய பேர் வாங்குறதே கிடையாது. ஆனால் இந்த மாதிரி ஸ்ப்ரிங் மேட்ரஸ் வாங்குறதுக்கு பதிலாக அதை வாங்கி யூஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த video உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.